திரு கார்த்திகேயன், எப்படி பார்க்குறீங்க இந்த சர்வேயை?
பொதுவாக இதில் வர அவர்கள் சொல்லக்கூடிய எண்ணிக்கை இல்லை அந்த விகிதாச்சாரம் இது எல்லாத்துலேயும் வந்து அந்த அக்யூரசின்றது வந்து டிபேட்டபிள்.
ம்
ஏன்னா முன்பு பேசியவர்கள் எல்லாம் சொன்னது போல் 300க்கு கம்மியாக யாருமே வந்து பாஜகவிற்கே 2024 கொடுக்கல.
ம்
மினிமம் 300ன்ற லெவலில் அவங்க கண்டிப்பாக தனி மெஜாரிட்டின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜகவிற்கு 1லிருந்து 4 சீட்டு, சிலர் 5லிருந்து 6 சீட்டு, ஒரு சில கணிப்புகள் வந்து அவர்கள் போட்டியே இடாத இடத்துல வந்து வெற்றி பெறப்போகிறார்கள்ன்ற கருத்து கணிப்புகள்லாம் நம்ம பார்த்ததெல்லாம் இருந்தது.
ம் ம்
அதனால இதோட அக்யூரசின்றது வந்து ஒரு டிபேட்டபிள் தான். ஆனால் பொதுவாக மக்கள் என்ன ஓட்டம் எப்படி இருக்கிறது அப்படின்றத காஜ் பண்றதுக்கான ஒரு சர்வே வேணா எடுத்துக்கலாம்.
ம்
ஏன்னா இவர்களே இதே இந்தியா டுடே அப்போ my Axis my India Axis போட சேர்த்து பண்ணாங்க. அப்போ அவர்கள் சொல்லும் போதுனா 35 to 36 வந்து இந்தியா பிளாக்கு, என்டிஏக்கு வந்து 1லிருந்து 3 சீட், அதாவது எக்ஸிட் போல்ல சொல்லியிருந்தாங்க. பிஜே அதிமுகவிற்கு 0லிருந்து 2 அப்படின்றது தான் அவர்கள் அப்போ கொடுத்திருந்தார்கள். ஓரளவிற்கு அந்த மூடை வந்து அவங்க காஜ் பண்ணாங்கன்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம். சரியாக யூகித்திருக்கார்கள் ஓரளவிற்கு அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். ஸோ அதனால இது வந்து பொதுவாக மக்களின் எண்ண ஓட்டத்தை எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்வதற்கான ஒரு அளவீடாக மட்டுமே எடுக்கலாமே ஒழிய இதுல துல்லியமா இதன் அடிப்படையில் நம்ம இருக்க முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது நிச்சயமாக இங்க திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி வந்து செல்வாக்கின் அடிப்படையிலும் சரி, இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய பலம் இல்லை அந்த மல்டி கார்னர் கண்டெஸ்டா இருக்குது, பல்வேறு விஷயங்கள், அந்த பல்வேறு காரணிகளால நிச்சயமாக ஒரு போல் பொசிஷன்ல இருக்கக்கூடியதா கட்சியாகத்தான் இந்த கூட்டணியாகத்தான் இவர்கள் இருக்காருன்றதை புரிஞ்சுக்க முடியுது.
ம் ரைட். ஆனா சட்டமன்ற தேர்தலை தான் நம்ம எதிர்நோக்கி இருக்கோம். இது நாடாளுமன்ற தேர்தலுக்காக எடுக்கப்பட்டது.
ம் ம்
ஸோ அந்த பாதையில பார்த்தோம்னா இதை விட அதிகமாக இப்போ 37% கொடுத்துருக்காங்க ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு.
ம்
அது இன்னும் அதிகமாக கூடும். ஸோ ஈஸியாக நாங்கள் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குன்றாங்க. அந்த நம்பிக்கை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் கேட்கறது எல்லாமே அப்படியே ரெப்ளிகேட் ஆகும்னா அப்போ இவங்க இதற்கு முன்பு மகாராஷ்டிராவுக்கு கொடுத்த கணிப்புகளோ இல்லை இதற்கு முன்பு தமிழ்நாடுக்கு கொடுத்த கணிப்புகள்லாம் வந்து பொய்த்து போக வேண்டாம். ஓரளவுக்கு அது அக்யூரேட்டாக வந்திருக்கணும்ல. பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு கொடுத்த கணிப்புகள் அப்படி வரலையே. இல்லை, இப்பொழுது நான் கேட்குறேன், இப்போ இருக்கக்கூடிய அஃப்கோர்ஸ் திமுக தலைமையிலான அரசிற்கு ஒரு திமுக அரசிற்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி 5 ஆண்டுகள் எந்த அரசுக்குமே இருக்கும், இருக்கு, எல்லான்னு யாரும் மறுக்கல. ஆனால் இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்ற நிலையில அந்த செல்வாக்கெல்லாம் இழந்தெல்லாம் இல்லை. ஒன் ஆஃப் the popular இல்லைன்னா வந்து இதே கருத்து கணிப்புகள் the most popular chief மினிஸ்டர்னு இவர் தான் வர்றாரு, திரு மு க ஸ்டாலின்.
இல்ல இல்ல, இன்னைக்கு வந்ததுல அவர் இல்ல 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 இல்ல.
இன்னும் நான் சொல்றது வந்து மித்த சர்வேக்களை சொல்றேன் நான்.
ம் இப்போ நீங்க சொன்னதுலயும் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
அப்போ பாப்புலர் சீஃப் மினிஸ்டர் இருக்காரு
நான் ஹஃபீஸ்டே அதை கேட்கணும்.
இல்ல. சோ அப்போ
டாப் 10 சிஎம்ல திரு ஸ்டாலின் இதுல இடம்பெறல.
ம் ம்
ஃபர்ஸ்ட்ல உள்ளவர் யோகி ஆதித்யநாத், ரெண்டாவது ஹிமந்த பிஸ்வா சர்மா, மூணாவது சத்தீஸ்கர் முதலமைச்சர், அடுத்து மத்திய பிரதேசம், அடுத்து சந்திரபாபு நாயுடு, அந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க.
அந்த அந்த ஆர்டர் நீங்க சொல்லும் பொழுதே வந்து பெரிய வியப்பா தான் இருக்கு. ஹேமந்த பிஸ்வாச சர்மா, யோகி ஆதித்யநாத், ஹேமந்த பிஸ்வாச சர்மா, அதுக்கப்புறம் சத்தீஸ்கர்னு வரும்பொழுது பெரிய நம்ம உண்மையிலேயே வந்து நாடு தழுவிய அளவில் வந்து வரக்கூடிய செய்திகளை பார்க்கும் பொழுது இதை வந்து எந்த, அதனால தான் சொன்னேன், இந்த வரக்கூடிய கணிப்புகளை ஒரு ட்ரெண்டுக்காக வேணா எடுத்துக்கலாமே ஒழிய, ஒரு மூடுக்கு எடுத்துக்கலாமே ஒழிய, இதை வந்து நம்ம ஒரு அக்யூரேட் ரீடிங்னு எடுத்துக்க முடியாது.
எஸ், கண்டிப்பா அக்யூரேட்.
ஸோ அதனால் இதை வைத்து நீங்கள் வந்து தமிழகத்தில் ஸ்டாலினுடைய செல்வாக்கு என்னவாக இருக்கிறது, ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக முதலமைச்சராக அவருடைய செல்வாக்கு என்னவாக இருக்கிறது, எதிர்நிலையில் இருக்கக்கூடிய அதிமுக அது அப்கோர்ஸ் நம்பி ஓரளவு நம்பி சொல்லலாம்னு நினைக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பார்வையில் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம் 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 ம்
ஏன்னா பாஜக வந்து அதை வந்து அங்கீகரிக்க மறுக்கிறது. தேசிய தலைமை தொடர்ந்து வந்து பல்வேறு காரணங்கள் ஏதோ ஒன்று சொல்றாங்க.
எப்பங்க அது வேற யாரையும் சொன்னாங்களா? வேற யாரையும் சொல்லல.
தமிழ அதிமுகவில் ஒருவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் யார் சொன்னது? அமித்ஷா தானே சொன்னாரு.
சரிங்க, எடப்பாடியை தவிர வேற யாரையும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது ஆப்வியஸான சாய்ஸ்னா பேரை சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. அதிமுகவில் ஒரு எங்க ஒருவர் பேரை சொல்வதற்கும் இப்ப தம்பி அப்படின்னு உங்களை நான் சொல்வதற்கும் மாலை முரசில் யாரோ ஒருவர் வந்து எடிட்டர் அப்படின்னு சொன்னா வந்து ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க you are stating the obvious, யார் என்பது தெரியும் அப்படின்னு அவ்வளவு ஆப்வியஸா இருக்கும் அப்படின்னா எதற்காக அந்த கூற்றை அவர் வந்து முன்வைக்க வேண்டும்?
ம்
ஒருவேளை வந்து அதிமுகவிற்கும் பாஜகவுக்கும் இல்ல நடுவுல வந்து அந்த கூட்டணி ஆட்சி தொடர்பான இல்ல வேறு ஏதாவது கணக்கீடுகள்ல வந்து ஒரு கன்சென்சஸ் அரைவ் ஆகலையா உங்களுக்கு? இல்ல என்ன காரணத்தினால் தேசிய தலைமை வந்து இவ்வாறு சொல்கிறது?
ம்
அப்புறம் வந்து பார்லிமெண்டரி போர்டு டிசைட் பண்ணும், எங்களுடைய தேசிய தலைமை அமித்ஷா முடிவு செய்வார் என்று இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாநில பாஜக தலைவர்கள் சொல்லுகிற எந்த ஒரு கூற்றுக்குமே எந்த ஒரு வேலிட்டியும் கிடையாது.
ஏங்க, அமித்ஷா இருக்கிற அதே மேடையில அண்ணாமலை பேசுறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சு முதலமைச்சரா எடப்பாடி பழனிசாமி அமர்த்துவதுதான் நம்மளுடைய வேலை அப்படின்னு.
ரைட்டு, நான் அதுதான் கேட்கிறேன், திருப்பி திருப்பி வர்றீங்க இல்லையா?
ம்
ஒரு முறை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு போலாமே. நான் கேட்கிறேன், வந்து பாஜகவுக்கும் பீகார்ல வந்து கூட்டணியில் இருக்கல நிதிஷ்குமார், நிதிஷ்குமார் பேரை விட்டுட்டு அவங்க கட்சியில் இருக்க வேற யாராவது ஒரு பேர் சொல்லுவாங்களா? அந்த கட்சியிலிருந்து ஒருத்தர் வருவார்னு வந்து இதே அமித்ஷா பேச போய் அங்க பேச வருவார். பீகார்ல ஜேடியூல இருந்து ஒருவர் இல்ல வந்து எங்களுக்கு அந்த அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருவர்ன்ற சொல்ல முடியுமாங்க பீகார்ல? இல்ல நீங்கள் வேறு ஏதாவது இடத்துல முக்கியமான கூட்டணி கட்சியை நம்பி இருக்கக்கூடிய இடங்கள்ல இது போய் சொல்ல முடியுமா? உங்களுக்கு இணையான at least power equally powerful கட்சி இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் வந்து அங்கிருந்து யாரோ ஒருவர் வருவார் சொல்லி பாருங்களேன். நிதிஷ்குமார் பதில ஜேடியூல இருந்து ஒருவர் அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால? ஏன் முடியாது இல்ல அங்க? அப்ப இங்க வந்து நீங்க ஏதோ ஒரு காரணத்திற்காக தவிர்க்கிறீங்க, இல்லைன்னா வந்து இந்த சூழல்ல வேண்டாம் என்று கருதுகிறீர்கள். நான் சொல்வது வந்து நீங்க கடைசியில வந்து கன்சென்சஸ் கூட இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல வரலாம்.
ரைட்.
ஆனால் இன்றைய நிலையில வந்து அவருடைய முன்னிறுத்துவதற்கு கூட பாஜக தயாராக ஒரு சூழல்ல, தேசிய தலைமை சொல்றேன், தேசிய தலைமை தயாராக இல்ல சூழல்ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் அப்படின்றது பொதுவான பார்வை. ஆன்டி இன்கம்பன்சி பிரிஞ்சிடணும். ஆமாங்க, ஒரு எதிர்கட்சி வந்து பல முறை பல முனைகளாக பிரிந்திருந்தால் நிச்சயமாக ஆளும் அரசிற்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுக்கு பிரிய தானே செய்யும். 2016 கண்கூட பார்த்தோம்ல, ஒரு மக்கள் நல கூட்டணி வரும்பொழுது எவ்வாறு வந்து ஆளுமுத்தி அதிமுகவிற்கு 1%, உண்மையிலேயே ஒரு சொன்ன 1% அப்பதான் நடந்தது.
ஆமாம், எஸ்.
2021 இரண்டு பேருக்குமான வேறுபாடு 3%, திமுக 37.7 இருந்துச்சு, அதிமுக 34 தான் இருந்தது. அப்போ அந்த நம்பர் வந்து ரொம்ப வித்தியாசம் உள்ளது. அதனாலதான் வந்து சொல்றாங்க இப்போ வந்து ஒரு விஜய்க்கு வந்து ஒரு ஸ்பாய்லராக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம் இல்லை, ம் ம் 15% கொடுத்துருக்குறாங்கல்ல, இதுல சீமானுக்கு எவ்வளோ வரும், விஜய்க்கு எவ்வளோ வரும்?
விஜய்க்கான வாய்ப்புகள் இன்றளவிற்கும் வந்து ஒரு பெரிய அளவிற்கு வாய்ப்பு இருக்கிறதோட தெரியல. யாரு அதுதான் சொல்ற, நீங்கள் மொத்தம் இருக்கக்கூடியது சரி, நீங்க இந்த எண்ணிக்கை இருக்கு இல்லைங்க, இந்த 15% ஒரு 20%க்குள்ள அது என்னைக்குமே வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு அல்லாத ஓட்டாக இருந்துட்டே தான் இருந்திருக்கு.
ம் அது அடுத்த கட்டமா நகராது.
அது மேபி வரலாம். நம்ம வரக்கூடிய காலங்களில் இப்போ அடுத்த மாசம் அடுத்த வருஷம் என்ன நடக்குதுன்றத நம்ம இப்போ யாரோடலாம் சொல்ல முடியாது. விஜய்க்கு எவ்வளவு வருதுன்னு தெரியாது, சீமானுக்கு எவ்வளவு வரப்போகுது, யார் இழக்க போகிறார்கள், யாருடைய வாட்டு. ஆனால் இந்த கணிப்புகள்ல வந்து நீங்க ஒரு யார்ட்ஸ்டிக்காக எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து ஒரு இதை வைத்து வந்து டிஸ்கஸ் பண்ணோம்னா திமுக கூட்டணியுடைய வாக்குகள் 1% கூடுதா செய்யுது கடைசியாக இந்த ஆகஸ்ட்ல செய்யக்கூடிய கருத்து கணிப்புல.
ம்
அப்போ அது அதிகமாக பெறுது அப்படின்னா அப்ப யாருடைய ஓட்டை வந்து இவர் குறைக்கிறார்? இந்த புதிதாக வரக்கூடிய விஜய்ன்றவரோ இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய சீமானோ இல்ல வேற எந்த பிளேயரோ XRY இவர்கள் எல்லோரும் குறைப்பதுன்றது வந்து அப்ப பிரதான எதிரணியாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக NDA ஓட்டத்தானே, அதைத்தான் வந்து விழுங்குகிறார்கள்.
ம் ரைட்.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
சிறுபான்மை ஓட்டு விஜய்க்கு போகும் அப்படிங்கிறது திரு ராஜகோபால் மட்டும் இல்ல, பலரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாவும் இருக்கு.
ம்
இன்னொன்னு, எல்லா கட்சியில இருந்தும் கணிசமா அவர் ஒரு ஓட் பேங்க் எடுத்துருவாங்க.
ம்
குறிப்பா தலித் சிறுபான்மையினர் இருந்து இன்னும் கூடுதலா எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கருத்தை பரவலா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் இல்லை, அது என்ன அப்படின்னு தலித் சிறுபான்மையினருக்கு மேலே வேற யாருமே வந்து விஜயை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலையா?
அது உங்க மதிப்பீடு என்ன?
இல்லை ஏன் தலித் சிறுபான்மையினர்கள் மட்டும் வந்து அவர்கள் வந்து பொலிட்டிக்கலாக வந்து இன்னும் சரிவர வந்து கன்சால்டேட் ஆகலை, குரூப் ஆகலைன்ற உங்களுடைய ஐயப்பாட்டான அடிப்படையில் சொல்றீங்க. அதை எதற்காக சிறுபான்மையினர் பட்டியலின மக்களை மட்டும் அதற்குள்ள சுருக்கணும்னு எனக்கு தெரியல. இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தர் வருவார், அவர் மீது வந்து அவர் வந்து மைனாரிட்டியில் இருக்கார், இல்லை அப்படி அவர் மீது நம்பிக்கை வந்துருச்சு, அதனால வந்து அந்த சிறுபான்மையினர் ஓட்டுகள் அவருக்கு போயிரும்னா, பிஜேபி கூட்டணியை உதறிட்டு வெளியில வந்தப்போ அதிமுகவுக்கு ஒண்ணுமே வரலையா?
ம் ம்
2024 2023 நவம்பர்ல விட்டுட்டு அக்டோபர்ல வெளியில வந்தாங்க இல்லையா?
ஓகே.
யாருமே அவங்க சிறுபான்மையினர் ஓட்டுக்கு அங்க போகலையே.
ம்
நீங்கள் வந்து சிறுபான்மையினருக்காக வர்றேன்னு எஸ்டிபிஐயோட மாநாட்டில் எல்லாம் போயிட்டு பிரகடனம் எல்லாம் படுத்திட்டு வந்தாரு, ஆனாலும் ஓட்டு போகலையே.
ம்
அப்ப சிறுபான்மையினர்கள் என்று நீங்கள் உங்களை பொறுத்தவரையும் இல்ல பொதுவாக நான் சொல்கிறேன், என்னுடைய அந்த அனுபவத்தில் நான் பார்த்தவரை ஒரு அவர்கள் வந்து புதிதாக வருகிறார் இந்த கட்சி அப்படின்றது இல்ல, தங்களுடைய நலன் இன்று அவர்களுக்கு எதிராக ஒரு பெரிய அச்சம் இருக்கிறது. தேசிய அளவில் சிறுபான்மையினர்களுக்கு பல்வேறு அச்சுறுத்தல்கள் ஆளும் பாஜக அரசுல நம்ம வட இந்தியாவில் குறிப்பா பார்க்கிறோம்.
ம்
அது வக்ஃபா இருந்தாலும் சரி, இல்ல பல்வேறு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன் முத்தலாக்கா இருந்தாலும் சரி, இல்ல வேறு நடக்கக்கூடிய விஷயங்கள் நிகழ்வுகளை பார்க்கும்போது அப்போ தங்களுடைய நலனை குறைந்தபட்சம் அரசியல் சட்டத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்க உரிமைகளையும் அல்ல சாதாரண ஒரு சிட்டிசனாக தங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு கூட யார் வந்து உகந்ததாக இருப்பார்கள்ன்றதை அவங்க பார்ப்பாங்க. அவங்க வந்து ஒருவர் சிறுபான்மையினரால வந்திருக்காங்க அப்படின்றனால ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ இவர் ஓவைசி போய் வந்து உத்தரப்பிரதேச கூட தான் நிற்கிறாரு, ஓட்டை மட்டும் தான் பிரிக்க முடியுது, அவரால் ஜெயிக்க முடியலையே. முஸ்லீம்கள் எல்லாரும் அவருக்கு ஓட்டு போடலையே. அதே போலதான் பட்டியலின மக்கள் எல்லாருக்குமே சிராக் பாஸ்வானுக்கு போடுறது இல்லையே, அதிலிருந்து சில ஓட்டுகள் வந்து இவருக்கும் போகுது.
ஸோ அந்த அளவுகோலை வச்சு பார்க்க முடியாது.
அப்போ அது அந்த அளவுகோல்ன்றே தவறு.
ரைட் ரைட்
ரெண்டாவது, ஒரு புதிதாக வருகிறாரோ இல்லை இருக்கக்கூடிய ஒரு கட்சியோ, எந்த ஒரு கட்சியோ இல்ல ஒரு அமைப்பையோ வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குள்ளேயோ ஒரு மதத்துக்குள்ளேயோ சுருக்குதுன்றதே வந்து ஜனநாயக விரோத போக்குங்க. அதுவே அடிப்படையில வந்து ஒரு தவறான பிற்போக்கான அரசியல் அது.
ரைட்
அதுலேயே ஒரு ஜனநாயகத்தன்மை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே
முதல்ல இருந்து ஃபுல் டைம் அரசியலுக்கு வரணும். டைட்டில், டீசர், சாங் ரிலீஸு, படம்ன்ற மாதிரி 3 மாசத்துக்கு ஒருக்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா முதல்ல வந்து எந்த மக்களுக்கும் நம்பிக்கை வராது. 3 மாசத்துக்கு ஒரு மாநாடோ இல்லைனோ ஏதோ ஒரு கூட்டம் போட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்து கூட்டத்தை கூட்டி பேசுவது என்பது அரசியல் இல்லை. மக்களுடைய அன்றாட இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகள் குறித்து குறைந்தபட்சம் மென்ஷனாவது பண்ணணும்.
சரி
மாநில மாநாட்டில் SIRன்ற வார்த்தையோ இல்லை இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்து மென்ஷன் கூட பண்ணாம ஒரு குறிப்பீடு கூட இல்லாம அதுக்கப்புறம் வந்து எனக்கு எல்லாரும் வாக்களிப்பார்கள், நான் ஆட்சி மாற்றத்தை விட்டுடுவேன் அப்படின்னு சொல்வது என்பதெல்லாம் சினிமாவில் ஓவர் நைட்ல ஒரு சாங்ல வந்து சிஎம் ஆகலாம்.
ஓகே ஓகே,
யதார்த்தத்துல செய்யணும்னா அப்படின்னா வந்து கொஞ்சம் களத்துல இறங்கி மக்களோடு பயணிக்கணும். அது மட்டும் இல்ல, மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேசணும்.
ரைட்.
இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசினுடைய செயல்பாடுகளை வந்து அளவுகோலாக வைத்து மக்கள் வந்து ஒரு தீர்மானத்துக்கு வருவார்கள், அதன் அடிப்படையில் வந்து வாக்கு செலுத்துவார்கள் அப்படின்னா, அப்போ தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பட்ட உரிமைகள், மறுக்கப்பட்ட உரிமைகள், இல்லை மோடி அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸையும் அடிப்படையாக வைத்து தான் பேசுவார்கள். இப்போ வேளாண் குடிமக்களுடைய வருமானம் வந்து ஒரு 0.
50.
Okay, whatever be the percentage, அந்த சமயம் குறையுது அப்படின்னா, அப்போ இன்று நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் எக்ஸ்போர்ட்டர்ஸோட பிரச்சனையை பற்றி பேசுறோம் இல்லையா, அந்த பெர்சன்டேஜ் யூபிஐல 17 இருந்தது வந்து இப்போ ஏங்க 13 விழுந்துருச்சு. அதே போல வந்து உற்பத்தி துறையுடைய பங்கு வந்து இந்திய பொருளாதாரத்தில் 17ல இருந்து ஏன் வந்து மோடி அரசோடைய 10 ஆண்டு காலத்துல வந்து 13 14 விழுந்துருச்சு அப்படின்றதையும் கேள்வி கேட்பாங்க இல்லையா. இலக்கை வந்து அடுத்த 20 வருஷத்துல நாங்கள் 25 ஆக்க போறோம்ன்றாங்க. ஏற்கனவே இலக்கு செட் பண்ணது 2022க்கு, 17 வந்து நாங்கள் 25 ஆக்க போறோம்னு சொல்லி 2022க்கு செட் பண்ணி 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இனி மீண்டும் வந்து அது எங்கிருந்து சரிஞ்சிருக்குன்னா 12 13 விழுந்துருச்சு. இதை மீண்டும் 25 இன்னும் 20 வருஷம் ஆக்க போறோம்னு புதுசா ஒரு டார்கெட்டை செட் பண்ணிருக்காங்க, கோல் போஸ்ட் ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன். அப்ப இதையும் கேள்வி கேட்பாங்க. இதற்கிடையில வந்து சமக்ர சிக்ஷா திட்டத்திற்கு வந்து எங்களுடைய மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் 2290 கோடி கொடுக்கப்படும் அப்படின்னு மோடி சொல்றார் இல்லையா, அதையும் கேட்பாங்கல்ல. அதே போல நான் மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி பகிர்வுல வந்து டெவல்யூஷன் ஆஃப் ஷேர்ஸ்ல வந்து 41% 42% அதுல வந்து நீங்க 31 தான் தந்திருக்கீங்க, மிச்சத்தை கொடுக்கவில்லை, காம்படிஷன் கொடுக்கல. இன்னைக்கு ஜிஎஸ்டி வேற நீ இன்னும் குறைக்க போறேன்றீங்க, குறைப்பது சரி, அப்ப அதுல ஏற்படக்கூடிய இழப்பீடை வந்து மாநிலங்களுக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கு இப்ப காம்பன்சேஷன் பீரியட் முன்னாடியே ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்ப அதெல்லாம் மக்கள் கேட்பாங்கல்ல, வெள்ள நிவாரணம் வந்தாலும் கொடுக்கறது இல்லைன்னு கேட்பாங்கல்ல.
சரி,
இப்போ ரெண்டாவது, இது எல்லாவற்றிற்கும் போல இந்த சமகாலத்துல நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், அது SIR ஆகட்டும், இல்ல வந்து 31வது நாள் ஜெயில இருந்தா வந்து ஒரு மக்களால்
பொருளாதார கேள்வி.
ஓகே,
தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசை வந்து நீங்க ஒரு சென்ட்ரல் ஏஜென்சி நினைச்சா, சிபிஐ இடி நினைத்ததுனா அந்த ஆட்சியை கவிழ்க்க முடியும். அது போன்ற அதிகாரங்கள் எல்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் 130 கொண்டு வர்றீங்க இல்லையா. அப்ப இதையெல்லாம் மக்கள் பார்க்கும்போது இந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, தேர்தல் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் ஒரு சிபிஐ இருக்கக்கூடிய டைரக்டர் நினைத்தால், இடி டைரக்டர் நினைத்தால் ஒரு எந்த ஒரு மாநில ஆட்சியிலையும் முதலமைச்சர் ஆட்சியை கவிழ்க்க முடியுன்ற ஒரு ஜனநாயக விழுமியங்களே கேள்விக்குறியாக்கக்கூடிய அடிப்படையே கேள்விக்குறியாக்கிற பிரச்சனைகள் இருக்குல்ல, இதையெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா?
ஓ,
இல்ல பிளஸ் இந்த கருத்து கணிப்பெல்லாம் நடந்துகிட்டு இருந்த டைம்ல அதுக்கு அப்புறம் தானே வந்து இப்ப பாரத் ஓட்டர் அதிகார் யாத்ரா ராகுல் காந்தி போறார். அப்ப நாடு முழுக்க இந்த பிரச்சனை எதிரொலிக்குது. இன்னைக்கு மம்தா பானர்ஜி பேசுறாங்க, கூட்டணியிலிருந்து வெளியில போன வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த பிரச்சனைக்காக வந்து இவர்களோடு அணிதிரள்கிறார், கூட்டணிக்கு வந்தாருன்னு சொல்லல.
ஓகே, சரி,
அப்போ இது நாடு ஃபுல்லு எதிரொலிக்கும் போது இதெல்லாம் மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தாதா? அப்ப இந்த பீரியட்ல நீங்க எந்த அளவுக்கு இவர்களுக்கு 1% ஏறி இருக்குன்னு சொன்னா அப்ப மோடிக்கு இந்த அளவுக்கு சரி ஏற்பட்டு இருக்குல்ல.
ரைட்.
அப்ப மோடியினுடைய லயபிலிட்டி எல்லாத்தையும் தூக்கி சுமக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே அவர் வேற வந்து அங்கீகரிக்கல.
அதுவும் இம்பாக்டை ஏற்படுத்தும்.
அப்ப இதையும் வந்து எக்ஸ்ட்ரா லயபிலிட்டி தானே, அடிஷனல் பேகேஜ் தானே. அப்ப இன்னும் வந்து அவருக்கு டிக்ளைன்ல தானே போக போகுது.
சரி,
எதை வச்சு நீங்கள் அதிகமா எங்களுக்கு வரக்கூடியது அப்படின்னு வாய்ப்பு இருக்குன்றீங்க. இது எல்லாத்துக்கும் மேல மூணாவது ஒரு பிளேயர் வேற அப்பப்போ வந்து கால் ஷீட் கொடுத்துட்டு அவரு வேற அரசியல் பண்ணிருக்காரு. அப்ப அவரும் டென்ட் பண்ணும்போது 3 அணியாக பிரியும் போது குறைந்தபட்சம் 3ஓ 4ஓ பிரியும் போது 2016ஓட ரிப்பீட் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குல்ல.
ரைட்.